அடுத்து எண்ணிக்கை கோளாறு இருக்குது. நல்லா பாருங்கள், தமிழ்நாட்டு எப்படி இந்த நாற்பதை இவர் இருபத்தொன்று இருந்துக்கிட்டு மற்றவங்க கணக்கெல்லாம் சேர்க்குற மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்தில் யார் யார் எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். என்டிஏ கூட்டணி, bjp தலைமையிலான என்டிஏ கூட்டணி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அவங்க கூட்டணி. காங்கிரஸ் தலைமையிலான ஐஎன்டிஏ கூட்டணி இரநூத்தி முப்பத்தி மூணோ முப்பத்தி நாலோ, இதுதான் ஜெயிச்சது. இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க எங்கள் நாங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாலு ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு என்டிஏ கூட்டணி வரும்போது வெறும் bjp மட்டும், bjp இரநூத்தி நாற்பது தான் ஜெயிச்சதான். கூட்டணி எல்லாம் கணக்கில் எடுக்காமல் இரநூத்தி நாற்பது ஜெயிச்சது, நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு. நீங்கள் கூட்டணியெல்லாம் சேர்ந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சொல்லிவிட்டு பாஜக மட்டும் தனியாக இருக்கிறது இரநூத்தி நாற்பது ஊரை ஏமாத்துறவங்கள, நாட்டில் இருக்கிறவங்கள நான் காதில் பூ வச்சவனா இருக்கான், அவனுக்கு கணக்கு தெரியாதா? உங்களுக்கு கணக்கு தெரிஞ்சு பேசுகிறீங்களா இல்லை மற்றவனை ஏமாற்றிட்டு பேசுகிறீங்களா தெரியும். பெரிய நாலஞ்சு சீட்டு தான் வித்தியாசம்னா தனியாளுங்க. தொண்ணூத்தொம்போது காங்கிரஸ், bjp இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படி பேசுங்க. காங்கிரஸுக்கும் bjp க்கு தான் போட்டி. காங்கிரஸ் வந்து உங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு தலைமை தலைமை பதவியில் இருக்காங்க, bjp தன் அதை மட்டும் பேசுங்க. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்போதுன்னு பேசுங்க. எல்லாத்தையும் இவங்களுக்கு ஒன்று சேர்த்துக்குவாங்களாம். ஆனால் bjp க்கு சொல்லும்போது அவங்கள தனியாக அவங்க மற்றவங்களும் ஒன்று சேர்க்க மாட்டாங்க. ஊரை ஏமாத்துற வேலை ஒரு முதலமைச்சருக்கு இதெல்லாம் அழகாக அவர் பேசுகிறார். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு தலைகுனியை வைத்து விட்டோமா? என்ன தலைகுனி? அவங்க இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜெயிச்சு மா ஆட்சி அமைச்சு அவர் இப்போ பிரதமர் ஆகிட்டார். என்ன தலைகுனியை வச்சுட்டீங்க? வெற்றியில் தோல்வியாம், ஆனால் இவர்களுக்கு தோல்வியில் வெற்றியாம். எப்படி ஊரை ஏமாற்றி நாட்டு மக்கள்லாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு அப்படின்லாம் பேசுகிறார். அப்புறம் எதுக்கு வர்றார்? அரசியல் சட்டத்துக்கு. அரசியல் சட்டம் தெரியுமா உங்களுக்கு? அவர் சொல்கிறார், மோ அரை மோடி பதவி ஏற்கும்போது அரசியல் சட்டத்தை வச்சு கும்பிட்றாரு. நாங்கள் தான் கும்பிட வச்சோங்கம்மா அரசியல் சட்டத்தை. நாங்கள் அதிகம் ஜெயிச்சதுனால தான் அவர் அரசியல் சட்டத்தை கும்பிட்றாராம். இப்படி ஒரு கோமாளிகள் எங்கே இருப்பாங்க?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற நினைச்சவங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சட்ட புத்தகத்துக்கு முன்னாடி தலைகுனிஞ்சு வக்கிச்சிருக்கணுங்க. இதுதான் தலைவர் கலைஞர் ஸ்டைலில் சொல்லணும்னா இந்தியாவுடைய கூட்டணியோட நாற்பத்தி ஓராவது வெற்றி.
இப்படி ஒரு ஏமாளிகள் எங்கே இருப்பாங்க? மற்றவங்க ஏன் தான் தான் பெரிய அறிவாளின்னு நினச்சிட்டு அரசியல் சட்டத்தை கும்பிட்றதுன்னு நீங்கள் பெருமை பேசுகிறீங்களே. உங்கள் அப்பா அரசியல் சட்டத்தை கிழிச்சு போட்ட ஒரு சட்டசபையிலன்னு ஏற்கனவே சொன்னேனே, அரசியல் சட்டத்தை மதிப்பவரா நீங்கள்? திருப்பி திருப்பி உளறிக்கிட்டே இருக்கீங்களே, அப்புறம் நமக்கு எங்கே பதில் பதில் சொல்லும்போது கோபம் வருது. இப்படி ஒரு உளறினான என்னத்தை தான் திருப்பி திருப்பி எத்தனையோ தடவை சொல்கிறோம். திருப்பி அவங்க இது அரசியல் சட்டத்தை அரசியல் சட்டம் என்னமோ தலையில் வச்சு இவங்க தாங்கின மாதிரி அவங்கெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. கேவலமான விஷயம். ஒரு நாட்டின் முதலமைச்சர் இப்படியெல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், இவர் திருமாவளவன், ஐஎன்டிஏ கூட்டணியை கூட்டணி தலைவர்கள்லாம் ஸ்டாலினை பார்த்து ரொம்ப வியந்து போகிறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், எனக்கே ஒன்றும் புரியலையே. அந்த வீடியோவை பாருங்கள்.
அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் ஸ்டாலினை முதல் வரிசையிலே நிற்க விட மாட்டேங்கிறான். பின்பக்கம் போய் நிற்கிறாரு, இப்படி தலையை காமிக்கிறாரு. எங்கே வியக்கிறதா இருந்தால் கூப்பிட்டு முன்னாடியில் நிறுத்தணும். எவனாச்சும் நிறுத்துறான் ஐஎன்டிஏ கூட்டணியில் பிடிச்ச பின்னாடி தள்ளுறான். டிஆர் பாலு வந்துக்கிட்டு முன்னாடி நிற்கிறாரு. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு ஐஎன்டிஏ கூட்டணியில் ஸ்டாலினுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு எவ்வளவு கேவலமான மதிப்பு. நீங்கள் திருமாவளவன் எப்படி அப்படி வியக்கிறாங்கன்னா உங்களையும் பிடிச்சி தள்ளி விட்டானே. அந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் போய் முதல்வர் செல்ல கையை பிடிச்சிட்டு அந்த பக்கம் போங்கன்ட்டான். உங்களெல்லாம் கணக்குலேயே சேர்க்கலையே, ஸ்டாலினே கணக்கில் சேர்க்கலையே. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பேசும்போது அவரை பார்த்து வியந்துட்டார். அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், வருங்கால பிரதமரை அவர் தான் நியமிப்பாராம் stalin. எங்க கட்சியோ தோற்று போச்சு, அப்புறம் எங்கே பிரதமரை போய் இவர் நியமிக்கிறது? பேசுகிறதுக்கு ஒரு மனசாட்சி வேணாமா? திமுக காரன்னா இதே தொழிலாக அவங்களுக்கு இல்லாததையும் பொல்லாதையும் பேசி மக்களை முட்டாளாக்குறதுன்னா எவ்வளோ நாளைக்கு ஆக்கிக்கிட்டு இருப்பீங்க? இப்போ இந்த சமூக வலைதளங்கள் வந்தோடனே மக்கள் வந்து இன்னும் தெளிவாயிட்டாங்க. நீங்கள் யார், எப்படி ஃப்ராடு பண்ணுறீங்க, என்னென்ன பேசி ஏமாத்துறீங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த கனிமொழி, இப்போ கனிமொழி என்ன சொல்கிறாங்கன்னா, அது நீட் தேர்வில் முறைகேடு நடந்துருச்சு குஜராத்தில், அதனால் விசாரிக்கணும். என்ன விசாரிக்கணும்? உங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இங்கே இருக்கும்போது சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடந்தபோது எல்லா தில்லுமுள்ளையும் பண்ண வச்சார் உங்கள் அப்பாவே சொல்லி. அதெல்லாம் விசாரித்தோம்னா உங்கள் அப்பாவே ஜெயிலுக்கு போயிருக்கணுமே. பாவம் அதிகாரிகள் தான் ஜெயிலுக்கு போனாங்க. சரி, நீட் தேர்வில் குஜராத்தில் நடத்தும் போது ஏதாச்சும் முறைகேடு நடந்திருந்தா அந்த குஜராத்தில் முறைகேடை பண்ணின அதிகாரிகள் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்காக இந்தியா பூரா நீட் தேர்வை ஒழிச்சிடணுமா? ஏன் உங்கள் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரியிலேருந்து கோடி கோடியாக லஞ்சம் கொடுக்குறாங்கல்ல, நீட்டை ஒழிங்க, எங்களால் காலேஜ் நடத்த முடியலை, கோடிக்கணக்கான டொனேஷன் வாங்க முடியலைன்னு உங்களுக்கு கோடி கோடியாக பணம் கொடுக்குறாங்கல்ல, அந்த காசை வாங்கிட்டு தானே நீங்களும் உங்கள் அண்ணனும் உங்கள் அவருடைய மருமகன் உதயநிதியும் துடிக்கிறீங்க. சிஎம் கோட்டானவருக்கும் உங்கள் அண்ணனுக்கு கிடைக்கிற பத்து பதினஞ்சு எம்பிபிஎஸ் இப்போ கொடுக்க முடியலை. ஏன்னாப்பா நீட் பாஸ் பண்ணால் தான் சிஎம் கோட்டாவில் நீங்கள் கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட வர்ற கேஸு பூரா முப்பத்தஞ்சு நாற்பது தானே வருவான். அப்போ அவனால் இது பண்ணலைன்னா உங்கள் சுயநலத்துக்கு குடும்பமே நீட் தேர்வுக்கு இதில் வந்து எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸ்காரனு கத்த ஆரம்பிச்சிட்டான். ரவிக்குமார் இருந்தது, சிவகுமார் கர்நாடகா துணை முதல்வர், அவரும் சொல்கிறாரு நீட் தேர்வு நீக்கணும். அப்போ நீட் தேர்வை கொண்டு வந்தது யார்? bjp யா காங்கிரஸா? நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷம் இருந்தீங்க. அப்போ நீங்கள் கொண்டு வந்தது தானே இந்த நீட் தேர்வு. இந்த காங்கிரஸ் உங்களுக்கு சொல்கிறேன், முட்டாளுங்க காங்கிரஸ்காரன், ஐயோ நீங்கள்லாம் நாட்டை எங்கே ஆள போகிறீங்க?
கொண்டு வந்ததே நீங்கள், உங்களுக்கு துணையாக இருந்தது திமுக, அன்னைக்கு ஆதரித்தது திமுக, நீங்களே ஆதரித்து நீட் தேர்வை கொண்டு வந்துட்டு இப்போ உங்களுக்கு அங்கே இது வேகலைன்னு ஒன்று நீட் தேர்வை எடுத்துட்டு கையெழுத்து வாங்க ஐம்பது லட்சம் பட்டு இப்படி ஏமாத்துனீங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த இவர் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் அவரையும் தூண்டி விட்டு நீட்டுக்கு எதிராக அறிக்கை விடுங்க அப்படின்னு stalin சொல்கிறார். அவர் சொல்கிறார் சமூக நீதிக்கு எதிராக. நீட் தேர்வுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்? சமூக நீதிக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. நீட் தேர்வு எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொதுவானது, அதையும் நடத்தக்கூடாது. நாற்பத்தஞ்சு மார்க்கு முப்பத்தஞ்சு மார்க்கு வாங்கினவனெல்லாம் நான் காலேஜில் சேர்ப்பேன். அவன் பூரா போய் டாக்டர் இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பல உயிரை கொல்லுவான். ஆனால் எனக்கு தேவை வந்து நான் எதுவும் இருக்கக்கூடாது. முப்பத்தஞ்சு நாற்பது மார்க் வாங்குறவொன்னே நாங்கள் ரெக்கமெண்டேஷன் வச்சுச்சோம். இப்படி இதுக்காகத்தானே நீங்கள் இதை பேசிக்கிறீங்க. எவ்வளோ நாளைக்கு பேசுவீங்க? நீங்கள் தான் இது பண்ணதும் இல்லாமல் ஐஎன்டிஏ கூட்டணி இருக்க மற்ற தலைவர்களையும் நீங்கள் கொண்டு வந்த நீட்டை நீங்களே எதிர்க்க சொல்லி, இதை விட கோமாளித்தனம் என்ன இருக்குது? சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டான் நீட் தேர்வு நடத்தணும்னு. இந்தியா முழுவதும் நீட் தேர்வு இருக்குது. உலகத்தில் எங்கே நீங்கள் எம்பிபிஎஸ் டாக்டர் சேரணும்னாலும் நீட் தேர்வு பாஸ் பண்ணியிருக்கான்னு கேட்குறான். அப்போ இரு இங்கே இருக்கிற மாணவர்களுடைய வருங்காலத்தை அழிக்கணும்னு பார்க்குறீங்க. படிக்காத கூட்டம். உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? காலேஜுக்கு போயிருந்தாலும் அந்த காலேஜ் படித்ததுக்கான அறிவு இல்லை. அப்போ உங்களுக்கு இது வருங்கால மாணவர்கள் கெடுக்கணும். உங்கள் அப்பா தான் வந்து சமச்சீர் கல்வின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களையே குட்டிச்ச தமிழ்நாட்டு மாணவர்களையே குட்டிச்சவராக்குனார். எஜுகேஷனை வந்து கல்வியை எளிதாக்கி அவங்களுடைய போட்டித்திறனை குறைச்சதே உங்கள் அப்பா தான். இப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இதில் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இன்னும் அதிகமாக உழைக்கப் போகிறேன் அப்படிங்கிறாரு stalin.
தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் இன்னும் உழைக்கணும்னு என்ற ஊக்கத்தை கொடுத்திருக்கு.
இன்னும் அதிகமாக உழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க அதை தெரிஞ்சுக்கணும்ல ம மக்கள் அதை தெரிஞ்சு. இப்போ ரொம்ப அதிகம் இப்போ உழைத்தால்தான், இப்போ உழைக்கிறது உண்மையாக இருந்தால் தான் இன்னும் அதிகமாக உழைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியும். இப்போ என்ன உழைக்கிறார் சொல்லுங்கள். ஜெயலலிதா இருக்கும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க, ஒரு மணி ரெண்டு மணிக்கு தூங்குவாங்க. அவங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். அவங்களுக்கு வீட்டில் குடும்பம் இல்லை, குழந்தை இல்லை, அவங்களுக்கு வேறு எதுவும் இல்லை. அரசாங்கம் அந்த முதலமைச்சருக்கான வேலைகளை தான் அவங்க ஃபுல்லாக கவனம் செலுத்துவாங்க. அதாவது தலைமைச் செயலகத்துக்கு வந்து வர்றதை விட இங்கே போயஸ் கார்டன்லேயே அவங்க அலுவலகத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பாராட்டணுங்கிறதுக்காக சொல்ல, யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு பூஜை பண்ணுவாங்க. அஞ்சு அஞ்சரை மணிக்கு கு முதல்ல குளிச்சுட்டு நாலு மணி நாலு நாலரைக்கு பூஜை ஆரம்பித்து அஞ்சரை மணி வரை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆயிடுவாங்க. ரெடி ஆன உடனே அவங்க இது டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே ஃபைலை வந்து ஆறு மணிக்கெல்லாம் எடுத்துடுவாங்க. இதுதான் உழைப்பு. ஆறு மணிக்கு எடுத்துடுவாங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஃபைலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. இதுதான் உழைப்பு. உங்கள் அப்பாவும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவார். உங்கள் அப்பா ஒரு மணிக்கு தான் முரசொலிக்கு கடிதம் எழுதுவார். அதுக்கப்புறம் தூங்குனா நாலு மணி நாலரைக்கு எழுந்து எழுந்திரிச்சிடுவார். உங்கள் அப்பா நாலரைக்கு எழுந்திரிச்சிட்டு என்ன பண்ணுவார்? துரை அப்படின்னு துரைமுருகனை கூப்பிடுவார். கூப்பிட்டுட்டு அண்ணா அறிவாலயம் கிரவுண்டில் போய் வாக்கிங் போவார்.
வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்காக ஃபோன் பண்ணுவார். அரசாங்க வேலையை தவிர மற்ற வேலையெல்லாம் பார்ப்பார். ஃபோனெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் போவார். மதியம் வரை தான் இருப்பார். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன ராஜத்தம்மாள் வீட்டுக்கு சாப்பாடுக்கு வந்துட்டு அப்புறம் உங்கள் இதுக்கு வந்துடுவார், உங்கள் கோபாலபுரம் வீட்டுக்கு வந்துடுவார். அவரும் உழை அங்கங்கே அலைவாரை ஒழிய அரசு பணிகளுக்கு உழைத்தார் அப்படிங்கிறது அதுவும் கம்மி. ஆனால் நீங்கள் உங்கள் கதை பெரிய இந்த இதான கதையை நீங்கள் உழைக்கிறங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. நீங்கள் எந்திரிக்கிறீங்க, மேக்கப் போடுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது உங்களுக்கு. முகத்துக்கு மேக்கப் போடுறீங்க. அங்கே பாருங்கள், அவங்க பூஜை பண்ணுவாங்க, நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மேக்கப்பு, உங்களுக்கு விக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் இதை செய்ய. ரெண்டு மணி நேரம் முடிஞ்ச உடனே அடையாறு தியாசபிக்கல் சொசைட்டியில் வாக்கிங் போவீங்க, அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறம் செக்ரட்டரியேட்டுக்கு போனால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நிற்கிறது இல்லை. காணொலி காட்சின்னு ரெண்டு இதை திறந்து வச்சுட்டு அங்கேருந்து நடந்து வீட்டுக்கு வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு போகிறீங்களா? நீங்கள் கையெழுத்து போட வேண்டிய கோப்புகள் எத்தனை கோப்புகள் இருக்குது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போது உழைத்து கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிறது தான் ஸ்டாலினுக்கு நான் கொடுக்கக்கூடிய கேள்வி. நான் இன்னும் அதிகமாக உழைக்கப் போகிறேன்னா இப்போவே நீங்கள் உழைக்கலையே, அப்புறம் நீங்கள் எங்கே அதிகமாக உழைக்க போகிறீங்க? அதனால் எல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம். கூட இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகள் சரியான ஜால்ரா வந்து சேர்ந்தாங்க. கேட்டால் அவர் தான் பிரதமரையே நியமிப்பார், அவர் தான் சட்டம் ஒழுங்கு சிரிக்குது உங்கள் ஆட்சி.